அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பண நெருக்கடிகள், கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கின்றதா? பங்குனி உத்திர நாளில் நான் சொல்லும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றினால் நிச்சயமாக சொல்லுகின்றேன், உறுதியாக சொல்லுகின்றேன், முருகப்பெருமானின் அருளால் உங்களது பண நெருக்கடிகள் நீங்கும், பண தேவைகள் பூர்த்தியடையும். நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். எப்படி தீபம் ஏற்றுவது என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். தமிழ் வருடம் பிறக்க போகுது. பிறக்க போகும் இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய வருடமாக இருக்க வேண்டுமா? எல்லா நன்மைகளும் உங்களை வந்து சேர வேண்டுமா? அப்படி என்றால் சித்திரை மாதம் முழுவதும் விநாயகப் பெருமானை தினமும் நீங்கள் வணங்க வேண்டும். அதற்காக நமது அறக்கட்டளை சித்திரை மாத விநாயகர் வழிபாட்டு குழு என்ற ஒரு குழுவை தொடங்க போறோம். வாட்ஸ்அப்ல ஒரு குழு அமைத்து சித்திரை மாதம் முழுவதும் தினமும் உங்களுக்கு ஒரு சூட்சம மந்திரம், விநாயகர் பெருமான் மந்திரம் தருவோம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னு சொல்லுவோம். பெரிய பூஜைகள்லாம் எதுவும் கிடையாது. மந்திரத்தை மட்டும் மனசுக்குள்ள சொன்னா போதும். மாதவிலக்கு சமயத்தில் என்ன பண்ணணும், அசைவ உணவு எடுத்துக்கிற அன்னைக்கு என்ன பண்ணணும், வெளியூர் போற அன்னைக்கு என்ன பண்ணணும், எல்லாமே இந்த குழுவில் வழிகாட்டிடுவேன். இந்த குழுவுக்கு கட்டணம் முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய். ஒரு மாதம் முழுவதும் உங்களுக்கு விநாயகப் பெருமானின் மந்திரங்கள் தினமும் வழங்கப்படும். இந்த குழுவில் சேர இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன், WhatsApp number கொடுத்துருக்கேன். கட்டணத்தை செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புகள். இந்த குழுவோட லிங்க் வழங்கப்படும். பங்குனி உத்திர நாள்ல நான் சொல்லும் தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும்? ராகு காலம், யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்றலாம். எந்த இடத்தில் ஏற்ற வேண்டும்? உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது நீங்கள் தொழில் செய்யும் இடத்துல அல்லது உங்கள் வீட்டு சமையலறையில் கூட இந்த தீபம் ஏற்றலாம், ஹாலில் கூட ஏற்றலாம். குறிப்பு, நீங்க சொந்தமா கடை வச்சிருக்கீங்க, சொந்தமா அலுவலகம் வச்சிருக்கீங்க, சொந்தமா தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த தீபம் ஏற்றினா அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். மற்றவர்கள் உங்க வீட்டு பூஜை அறையில அல்லது ஹாலில் அல்லது சமையலறையில் ஏற்றிக்கொள்ளுங்கள். பங்குனி உத்திர வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம தெளிவா ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன், அந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. இந்த தீப வழிபாடு தனி, சரிங்களா? அந்த வழிபாட்டை இது வரைக்கும் நீங்க எப்படி செய்யணும்னு கேட்கலைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு அந்த ஆடியோட லிங்க் தரேன். கேட்டு பங்குனி உத்திர விரதம் எப்படி இருக்கணும், விரதத்தை எப்படி முடிக்கணும் எல்லாமே நான் அதில் சொல்லியிருக்கேன். அதன்படி செயல்படுங்கள். இந்த தீபத்தை நீங்க நான் சொல்ற மாதிரி ஏற்றணும். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, ஆறு விளக்கு அந்த தட்டில் வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அளவுள்ள தட்டு எடுத்துக்கோங்க. அது எந்த தட்டா இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டுல கொஞ்சம் மாவிலை பறிச்சு வைங்க, அல்லது வெற்றிலை அல்லது அரச இலை, சரிங்களா? இந்த மூன்று இலையில ஏதாவது ஒரு இலையை நீங்க சேகரிச்சு அந்த தட்டுல ஆறு இலைகள், ஆறு வெற்றிலை அல்லது ஆறு மாவிலை அல்லது ஆறு அரச இலை அந்த தட்டில் வச்சுக்கணும். அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு, ஆறு அகல் விளக்குகள். அந்த விளக்குல சந்தன குங்கும திலகம் வச்சிருக்கணும். அந்த விளக்குல நீங்க நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அற்புதமான தீப எண்ணெய் இருந்தா அதை கொண்டு ஏற்றுங்க, அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய். ஆனந்த ஒளி தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மூன்று பொருளும் மற்றும் ஒன்பது மூலிகைகள் கலந்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட தீப எண்ணெய். இந்த மாதம் இந்த தீப எண்ணெய் ரெண்டு லிட்டர் வாங்கக்கூடியவங்களுக்கு குபேர விளக்கு மற்றும் குபேர திரி அன்பு பரிசா தரப்போறேன். அந்த எண்ணெய் இருந்தால் அது, அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய். ஆறு விளக்குகள் வைத்து அந்த தட்டுல ஒரு பக்கம் கொஞ்சம் துவரம்பருப்பு, இன்னொரு பக்கம் கொஞ்சம் பச்சரிசி, இன்னொரு பக்கம் கொஞ்சம் நாணயம். மொத்தம் மூணு பொருள் அந்த தட்டில் வைக்கணும். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி தட்டை தயார் பண்ணிக்கணும். தட்டு, அதுல ஆறு மாவில, ஆறு வெற்றில அல்லது ஆறு அரசையில, அதுல ஆறு விளக்கு. விளக்குல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. அந்த தட்டுலேயே ஏதாவது ஒரு பக்கம் கொஞ்சம் துவரம் பருப்பு, இன்னொரு பக்கம் பச்சரிசி, இன்னொரு பக்கம் கொஞ்சம் காசு, சில்லறை காசு. இந்த மாதிரி தான் இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தட்டை பார்த்து ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு இருபத்தி ஒரு முறை வாய் விட்டு சொல்லணும். வாய் விட்டு சொல்லிட்டு உங்களது பண தேவைகளை கேளுங்கள், உங்கள் வரத்தை கேளுங்கள், அந்த தட்டை பார்த்தே கேளுங்க. கண்டிப்பா விரைவில் அதுக்குண்டான சாத்தியங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். நிச்சயமான உண்மை. செஞ்சு பாருங்க. பங்குனி உத்திர நாள்ல இதை செய்யணும். ஒவ்வொரு வருடமும் இதை செய்யலாம். நீங்க வரத்தை கேட்ட பிறகு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு அரை மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை குளிர வச்சிடலாம். அந்த இலைகளை அப்புறப்படுத்திடலாம். அந்த துவரம் பருப்பு, அந்த பச்சரிசி எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அந்த நாணயத்தை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த தீப வழிபாட்டை நீங்க பகிர்ந்துக்கோங்க. ஒருவேளை உங்களால பங்குனி உத்திரம் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியலினாலும் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா கூட முழு பலன் கிடைக்கும். வெளிநாட்டு வாழ் எனது அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்க உங்க நாட்டில் பங்குனி உத்திர நாள்ல ராகு கால யமகண்ட நேரத்தை வரை எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த தீப வழிபாட்டை செய்யுங்கள், நல்லது நடக்கும். அன்பு சொந்தங்களே, பங்குனி உத்திர நாள்ல மோர் தானம் செஞ்சீங்கன்னா உங்க தீய கர்மா விலகி ஓடும். உங்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். நமது ஆனந்தொலி அன்ன சேவா குழு அன்று எங்களால் முடிந்த அளவுக்கு நாள் முழுவதும் மோர் தானம் செய்ய போறோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்கள் Google Pay PhonePe number கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எனது Google Pay PhonePe number கொடுத்துருக்கேன். பங்குனி உத்தரத்தில் மோர் தானம் உங்களது பாவங்களை போக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.